ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் பனங்கிழங்குனா ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? நம்ம நிறைய நேரத்தில் பனங்கிழங்கா அது ரொம்ப கஷ்டமாச்சே, அதை எடுத்து நம்ம எப்படி வேக வைக்கிறது, அது எப்படி சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிச்சுட்டு வாங்கவே மாட்டோம். அதை நான் வந்து இப்போ தான் போன வாரத்தில் ஊருக்கு போயிருந்தோம். அந்த ஊரில் போய் பார்த்திங்கன்னா அவங்களே வந்து அவங்களோட இடத்துல அந்த பனங்கிழங்கு எல்லாமே அவங்களே விளைய வைக்கிறாங்க. அது எப்படி எடுக்கிறாங்க, அப்புறம் அதில் ஒரு தவன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, அந்த தேங்காய் பூ மாதிரி, அது எடுத்து சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. அந்த கிழங்கு எடுக்கிறத பார்த்தாலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவ்வளோ சூப்பராக அவங்க அழகாக அதை பதிச்சு அதுலேருந்து கிழங்கு அழகாக எடுத்து கொடுத்தாங்க எங்களுக்கு. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அதை நீங்கள் ஈஸியாக வேக வச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதோட நார் சத்தும் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அந்த கிழங்கு வந்து நமக்கு ரொம்ப நல்லது. அதை எப்படி வேக வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதில் இருக்க அந்த மேலே இருக்கிற அந்த தோல் வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் பூண்டு, மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் சீரகம், உப்பு, இது எல்லாத்தையும் கொஞ்சமாக போட்டு தண்ணியில் கலந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு அந்த கிழங்கையும் அதே மாதிரி மேலே இருக்க தோல் எடுத்துகிட்டு அந்த இதை மட்டும் வச்சு ஒரு தட்டு போட்டு நல்லா ஒரு பாத்திரத்தில் வச்சு மூடிட்டு அந்த தீஞ்ச ஸ்மெல் வரும்போது நீங்கள் அதை எடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் அதை வேக வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.